உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது mohatechintamil channel. நான் உங்கள் மோகன். நம்முடைய லேப்டாப்பில் நம்ம Mobile Bluedooth connect பண்ணுறது மூலமாக நம்முடைய மொபைலை ஒரு டைனாமிக் லாக்கை நம்முடைய லேப்டாப்புக்கு பயன்படுத்த முடியும். அது எப்படி அங்கிறது தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்த்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் நண்பர் கூட மறக்காம இதை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கு நம்ம மொபைல் செட்டிங்ஸில் போயிட்டு ஃபர்ஸ்ட் நம்மளோட மொபைல் ப்ளூடூத்தை நம்முடைய லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கனெக்ட் வந்து பண்ணிக்கிறோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ப்ளூடூத் அண்ட் அதர் டிவைசஸ் இருக்கு பாருங்கள். மேலே இது வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கிறேன். இங்கே ப்ளூடூத் கொடுத்துட்டு இப்போ நம்முடைய டிவைசஸ் பார்த்தீங்கன்னா சர்ச் ஆகும். இங்கே சர்ச் ஆனதுக்கு அப்புறமாக நம்முடைய மொபைல் டிவைசஸ் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே காட்டுது பாருங்கள். ஜஸ்ட் கனெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொடுத்துக்கிறேன். இப்படியே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பிசி கூட நம்முடைய டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூடூத்தில் கனெக்ட் ஆனதாக ஆயிடுச்சு. இதுக்கு அப்புறமாக பேக் வந்துடுறேன். பேக் வந்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே உங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் அப்படின்ற இந்த ஆப்ஷன் இருக்குது. இது ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறமாக லெஃப்ட் சைடில் உங்களுக்கு சைன் இன் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்கள். அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கு அப்புறமாக அடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு dynamic lock அப்படின்ற இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணதுக்கு அப்புறமாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய மொபைல் டிவைசஸ் அண்ட் உங்களுடைய பி laptop வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டாக தான் இருக்குது ப்ளூடூத்தில். இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய லேப்டாப்பை விட்டு அந்த டிஸ்டன்ஸ் வந்து பார்ப்போம் இல்லைங்களா, ப்ளூடூத் கனெக்ட் ஆகிற அந்த டிஸ்டன்ஸை விட்டு நீங்கள் வெளியே போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக முப்பது செகண்டுக்குள்ளே உங்களுடைய லேப்டாப் பார்த்தீங்கன்னா வந்து லாக் ஆனது ஆகிடும். அதுக்கப்புறமாக நீங்கள் எப்போ அந்த டிஸ்டன்ஸ்குள்ளே வரீங்களோ மறுபடியும் உங்களுடைய லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அன்லாக் ஆக ஆரம்பிச்சிடும். இது இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பது செகண்ட் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. இது கம்பேரிட்டிவ் பண்ணும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லாங் டைம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு பத்து செகண்ட் அந்த மாதிரி வந்து அவங்க கம்மி பண்ணி கொடுத்தா இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த முப்பது செகண்டுக்குள்ளே யாராவது உங்கள் பிசி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹேண்டில் பண்ணிட்டா ஈஸியாக பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் மொபைல் உங்கள் பிசியில் இருக்கக்கூடிய விஷயங்களை அவங்க எடுக்கலாம். பட் இதுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன் பாருங்களேன். நீங்கள் எங்கேயாவது போகும்போது உங்களுடைய கீபோர்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விண்டோஸ் எல் பட்டன் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பிசி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்டே லாக் ஆனதாகிடும். அதுக்கப்புறம் உங்களுடைய வேலைகளை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது பார்த்தீங்கன்னா பார்க்க போயிடலாம். ஸோ இது ஒரு ஷார்ட்கட் மெத்தட், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, இந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமோ அப்படின்னு ஒரு டைலாக் இருக்கு இல்லையா, அதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. ஸோ உங்களுக்கு இந்த ஆப்ஷன் எப்படி தோணுதுன்றது கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் நம்ப கூட மறக்காம வீடியோ ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டான தகவல்களுக்கு நம்முடைய சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye, take.